Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ல் என்னுடைய சேவிங்ஸ் பற்றி தான் நான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் வருடத்தில் என்னுடைய சேமிப்பு மற்றும் முதலீடு, அதை பற்றி தான் இன்றைக்கி நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னென்ன சேவிங்ஸ் பண்ணுறேன், ஸோ எப்படியெல்லாம் பண்ணுறேன், அதே போல் என்னென்ன இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்கள் கூட வந்து டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு விதமான சேவிங்ஸ் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா மணி சேவிங்ஸ், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேவிங்ஸ். ஸோ இந்த ரெண்டு விதமான சேவிங்ஸ் தான் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மணி சேவிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 விதமாகவும், கோல்டு சேவிங்ஸ் வந்து 2 விதமாகவும் நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மணி சேவிங்ஸில் வந்து இந்த 3 விதமான சேவிங்ஸில் என்னென்ன சேவிங்ஸ் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மணி சேவிங்ஸில் நியூ இயர் சீட் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி சீட்டு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தீபாவளி, பொங்கல், ஸோ அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி வந்து சீட்டு வந்து நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி நான் வந்து லாஸ்ட் இயர், அதாவது 2024லேயும் நான் வந்து ஜாயின் பண்ணி அதில் வந்து எனக்கு வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து கிடச்சிருந்து. ஸோ அதனால் நான் இந்த வருஷமும் நான் வந்து அவங்கக்கிட்டேயே வந்து இந்த சீட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி சேவிங். ஸோ வாரம் பார்த்திங்கன்னா 400 ரூபாய் நம்ம வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 50 வாரங்கள் நம்ம வந்து சேவ் பண்ணணும். ஸோ 50 வாரத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 20,000 ரூபாய் கிடைக்கும். கூடவே நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ இதுதான். ஸோ லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் வந்து 1000 ருபீஸ் வச்சு சேவ் பண்ணேன். ஸோ இந்த டைமில் வந்து நான் 400 ருபீஸ் தான் வச்சு சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இது வந்து கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜுக்கு அந்த மாதிரி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரெக்யூரிங் டெபாசிட். ஸோ இது பார்த்திங்கன்னா 2024லேருந்தே நாங்கள் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 2 வருஷம் சேவிங்ஸ் இது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா 24 மந்த்ஸ். இது வந்து ஒரு மந்த்லி சேவிங். ஸோ மந்த்தில் எந்த டேட்டில் வேணாலும் நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக இந்த டைமில் தான் போய் நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. ஸோ நான் இது வந்து பேங்க்கில் தான் வந்து இந்த ஆர்டி வந்து போட்டிருக்கேன். ஸோ மந்த்லி பார்த்திங்க அப்படின்னா 25,000 வச்சு நாங்கள் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 2 வருஷமாக சேவ் பண்ணிகிட்ருக்கோம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஸோ சொந்தமாக எங்களுக்கு வீடு எதுவுமே இல்லை, லேண்ட் எதுவுமே இல்லை. ஸோ லேண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த அமௌண்ட் வந்து 2 வருஷமாக வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து பேக்கப் ஏதாவது இருக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பிஸ்னஸில் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து சேவ் பண்ணுற அமௌண்ட்டை வந்து உடனே நம்ம வந்து எல்லாத்துலேயுமே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட முடியாது. நமக்கு வந்து பேக்கப் ஏதாவது இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து கொஞ்சம் ஜுவல்ஸ் சேவ் பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம வந்து லேண்ட் வாங்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த லேண்ட் வாங்குறதுக்காக நாங்கள் சேவ் பண்ண அமௌண்ட் தான் இது. ஸோ இது பார்த்திங்கன்னா 24 மந்த் வந்து நம்ம 25,000 வச்சு நம்ம வந்து சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 6 லேக்ஸ் வந்து சேவ் ஆகும். ஸோ அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 to 45,000 வரைக்கும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான். ஸோ கண்டிப்பாக வந்து 6 லேக்ஸ் கூட நம்ம வந்து இருக்க ஜுவல்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் அடகு வச்சு தான் வாங்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு சேவிங்ஸ் தான் இது. ஸோ 2 வருஷமாக நாங்கள் வந்து இந்த லேண்ட் வாங்குறதுக்காக இந்த 6 லேக்ஸ் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குலுக்கல் சீட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு 11 வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் வந்து சேர்ந்து இந்த சீட்டு வந்து நடத்துகிறோம். ஸோ இதில் வந்து சீட் நடத்துகிறவங்களுக்கு ஒரு சீட் நம்ம வந்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா தெருவில் இருக்கிறவங்க, அதாவது 11 பேர் சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த 11 பேரும் யாருக்கு அந்தந்த மந்தில் வந்து அந்த சீட்டு வந்து குலுக்கல்ல விழுதோ ஸோ அவங்களுக்கு தான் அந்த மந்த் அந்த ரூபாவை கொடுப்பாங்க. மற்றபடி நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட் நம்ம பே பண்ணுறது கிடையாது. ஸோ நம்ம வந்து 11,000 பே பண்ணுறோம். ஸோ 11,000 நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ ஃபஸ்ட்டு குலுக்கல் சீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டே நமக்கு வந்து அமௌண்ட் கிடச்சிது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக ஆகும்போது ஸோ நம்ம இது வந்து ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். மற்றபடி இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு மந்த்து ஃபஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி வந்து எல்லாரோட நேமும் போட்டு குலுக்குவாங்க. ஸோ அந்த யாருக்கு விழுதோ அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேவிங்ஸ் தான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா டிஜி கோல்டு. ஸோ டிஜி கோல்டு பார்த்திங்கன்னா நான் நவம்பர் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். So November to October month வந்து எனக்கு வந்து மெச்சூரிட்டி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டெய்லி சேவிங்ஸ் மாதிரி தான். நம்ம எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாம். 100 ருபீஸ்லேருந்து ஸோ 1 லேக் அதுக்கு மேலே எவ்வளோ நாளும் நம்ம வந்து இதில் வந்து அமௌண்ட் வந்து பண்ணலாம். ஸோ அதே போல் டெய்லி நம்ம எப்போ நம்ம காலையிலையும் பண்ணலாம், ஈவினிங் நம்மகிட்ட எப்பப்போ அமௌண்ட் இருக்குதோ ஸோ அந்த டைமில் நம்ம வந்து சேவ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நான் வந்து நவம்பர் மந்தில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ நவம்பர் டு இப்போ பார்த்திங்கன்னா ஜான்வரி. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா 2 கிராம் 384 மில்லிகிராம் வந்து நான் வந்து சேவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டிச், அதாவது துணி ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ ஆரி ஒர்க் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறேன். ஸோ அந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே நான் வந்து இதில் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுதான் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு கோல்டு சேவிங். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கோல்டு சிட் ஸ்கீம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து போத்தீஸ் ஸ்வர்ணமகால் அங்கே தான் வந்து 2 ஸ்கீமுமே அங்கே தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். டிஜி கோல்டுமே அங்கே தான், அதே போல் என்னுடைய சிட் ஸ்கீமுமே அங்கே தான். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒன் டைம் பேமெண்ட்டாக தான் நான் வந்து இந்த டைமில் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் நிறைய, அதாவது ஒரு 4 வருஷமாக நான் வந்து கோல்டு வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டைம் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து பிளான் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தோம். என்னுடைய ஓல்டு ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே அடகு வச்சு ஸோ 5 லேக்ஸ் எடுத்து ஸோ அதை தான் நாங்கள் வந்து ஒன் டைம் பேமெண்ட்டாக வந்து கொடுத்து நாங்கள் வந்து இந்த சிட் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணோம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா 11 மந்த்ஸ் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். எனக்கு வந்து மெச்சூரிட்டி டேட் வந்து டிசம்பரில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து பே பண்ண, அதாவது அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண டைமில் பார்த்திங்கன்னா எனக்கு அன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 7,465 ரூபா சம்திங் 55 ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு.
அந்த டைமில் தான் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் அன்றைக்கி என்ன ப்ரைஸோ, ஸோ அதுக்கு வந்து 5 லேக்ஸ்க்கு எவ்வளோ கிராம்ஸ் வருதோ நமக்கு அதை வந்து கன்வெர்ட் பண்ணி நமக்கு வந்து இந்த மாதிரி பாண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின டீட்டெயில் வீடியோவை நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இதில் பார்த்தீங்கன்னா 67 கிராம் 115 மில்லிகிராம். ஸோ இந்த வந்து கரெக்டாக அந்த 5 லேக்ஸ்க்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த அளவு கிராம் வந்து இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து மெச்சூரிட்டி டேட் முடியும் போது நம்ம வந்து அந்த 5 லட்ச ரூபாய்க்கு மட்டும் நம்ம வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணால் போதும். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 18% வரைக்கும் நமக்கு வந்து வேஸ்டேஜில் வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் இன்னொரு வீடியோவில் நான் இதோட டீட்டெயில் வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதே போல் டிஜி கோல்டுமே நான் வந்து போத்தீஸ் டிஜி கோல்டில் தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்கீமுமே வந்து நமக்கு முடியும் போது மெர்ஜ் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. ஸோ ஒரு 10 பவுனாக வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த டிஜி கோல்ட்லேயும் வந்து ஒரு ரெண்டு பவுன் வரைக்கும் சேவ் பண்ணணும் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து சேவ் பண்ணலாம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த 5 லேக்ஸும் வந்து இந்த நகை வாங்குறதுக்குள்ளாடி வந்து அமௌண்ட்டையும் எல்லாத்தையும் எடுக்கணும் அப்படின்ட்டும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இதுதான் என்னுடைய இந்த வருஷத்தோடைய ஒரு சேவிங்ஸ். ஸோ வந்து ஒரு வீட்டில் வந்து சேவிங்ஸ் பண்ணணும், நம்ம வந்து ஒரு நல்ல லெவலுக்கு வரணும் அப்படின்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் இருந்தால் தான் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ ஒய்ஃப் மட்டும் சேவ் பண்ணணும்னு நினச்சிட்டு ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து யாராலுமே சேவ் பண்ண முடியாது. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து உழைச்சி ஒய்ஃப்கிட்ட கொடுத்தா தான் அவங்க வந்து அதை வந்து ஒரு மணி சேவிங்கோ இல்லை ஒரு கோல்டு சேவிங்கோ ஏதாவது வந்து பண்ண முடியும். ஸோ அதே போல் வந்து வீட்டில் வந்து நம்ம லேடிஸ் வந்து சும்மா இருக்கிற டைமில் வந்து ஸோ நம்மளோட வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸோ, ஸோ ஏதாவது ஒரு டெய்லரிங்கோ ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகள் பண்ணும்போது நம்மளும் வந்து ஒரு ரொம்ப பெரிய அளவில் சம்பாதிக்காமல் இருந்தாலும் சின்ன சின்ன அளவுலையாவது சம்பாதிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்மளும் வந்து நம்ம கையில் கிடைக்கிற பணங்களை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணுறோம். ஸோ எங்களுடைய சேவிங்ஸ் வந்து இந்த வருஷத்தோட சேவிங்ஸ் வந்து இதுதான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.